எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டு முதல் வீடியோ போட்டிருக்கோம், அதை தொடர்ச்சி அது இனியும் 10 நாளில் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிய போகுது. இது எங்கே சைட்டுன்னா கோவை கரும்புக்கடை உள்ள, அதாவது ஆற்றுப்போகிற டோல்கேட்டில் ரைட் சைடு உள்ளே போனீங்கன்னா மூணாவது கேட்டு ரைட் லெஃப்ட் சைடு இந்த சைட்டு. இது இந்த சைட்டை வந்து ஹவுஸ் ஓனர் வந்து சேலுக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்குமா நம்ம என்ன பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லி ஒர்க் எடுத்துருக்குறோம். வேலை இது பார்த்திங்கன்னா இருக்கிற பேட்ச் ஒர்க் ஃபுல்லாகவே உடச்சி கம்ப்ளீட்டாகவே மேலே வந்து எந்த லீக்கேஜ் ஆகாமல், கம்பிக்கு எந்த சேதம் ஆகாமல் நல்லா ஒரு டாக்டர் ஃபிக்ஸேட் போட்டு பேஸ்ட் மாதிரி போட்டு தான் நம்ம இது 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 செஞ்சுருக்கிறோம். என்ன டவுட்டாக இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். யார் வீடு கட்டுறதா இருந்தாலும் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தளவுக்கு எல்லா ஓட்டும் A to Z எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இன்டீரியர் ஒர்க்கு, பால் சீலிங் ஒர்க்கு, நீங்கள் என்ன ஒர்க் இருந்தாலும் கூப்பிடுங்க. யார் ரீஒர்க் பண்ணாலும் அது கரெக்டான முறையாக செஞ்சு செஞ்சுருக்கிறோம். இனி 10 நாள் வந்து வேலை முடிய போகுது. பாருங்கள், அந்த பில்லரை கட் பில்லர்லாம் வந்து கம்ப்ளீட்டாகவே உடச்சதில் அப்படியே க்ளியராகவே பூசியாச்சு. அது இல்லாமல் படிக்கட்டு முன்னாடி ஃபுல் லீக்கேஜ், அதையும் உடச்சி டேம்பர் போட்டு அதையும் பூசியிருக்கிறோம். இனி ஒரு 10 நாளில் டோட்டலாக வீடியோ வரும், பாருங்கள். யார் பார்த்தாலும் லைக் ஷேர் கொடுங்க. அப்போ தான் வீடியோ வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த சைட்டோட அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு எல்லாமே குறையில்லாமல் நல்லா கட்டியிருக்கிறாங்க. அதில் என்ன குறை இருக்குதோ அது கரெக்டான என்ன முறையில் என்ன பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்குறோம். இதுதான் அது. மேலே சீலிங் லீக் ஆகுது, கீழே தெரியல. அதனால் உடச்சி பேக் பண்ணால் தான் இதோட என்ன கம்ப்ளைண்ட்னு க்ளியராக தெரியும். அதனால் உடச்சிருக்கிறோம். இதையும் கம்ப்ளீட்டாக பூசி அப்புறம் வெளியே அவுட்ரு பட்டி கலரு உட்டன் டிசைன்லாம் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பண்ணால் வீட்டோட இது அவ்வளோ அழகாக மாறிடும். பாருங்கள், எல்லாமே தரமாக தான் இருக்குது, ஒன்றும் குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. லீக்கேஜ் வந்து கரெக்டான முறையில் நம்ம பண்ணோம்னா இந்த சீல்லாம் பாருங்கள், ஃபுல் கிராக். இது நம்ம கிராக்.